TN Trust motors. இப்போ பார்க்குற மூணு வண்டி பார்த்தீங்கன்னா Bharat Benz 2523 tipper. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, BS 4 வண்டினா. வண்டியோட Owner பார்த்தீங்கன்னா single Owner வண்டி. வண்டிக்கு Fc insurance பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமே Fc இருக்குங்கண்ணா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் 8 மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாதம் வரலும் இன்சூரன்ஸு லைவில் இருக்குது மூணு வண்டிக்குமே. இது மூணு வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம தொட்டி போட்டிருக்கோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 mm, சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 mm பிளேட்டு நம்ம போட்டிருக்கோம். புதுசாக தொட்டி போட்டிருக்கோம். தொட்டி பார்த்தீங்கன்னா கம்பெனியில் என்ன இது போட்டிருக்காங்களோ அந்த இதுதான் நாமளும் செஞ்சு போட்டிருக்கோம். வண்டிக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ஓடி இருக்குது. டயர் எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்கும். ஃபுல்லாகவே ஒரிஜினல் டயர் தானா. நீங்கள் வண்டி எங்கே பார்க்கணுன்னா Salem Balaji Pavithran auto கன்சல்ட்டிங்லாம் வண்டி நிற்கிது. ஆல்ரெடி இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எதுக்காக போட்டிருக்கோன்னா முன்ன விட பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். ரேட்டு உங்களுக்கு கம்மியாக பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% நம்ம வண்டிக்கு லோன் கிடைக்கும். நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா Salem Balaji Pavithran auto கன்சல்ட்டிங்கில் தான் வண்டி நிற்கிது. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் kandhampatti ன்ற இடத்துல ஆர்டி office பக்கத்தில் தான் நம்ம வண்டிலாம் நிற்கிது. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எந்த வேலை இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்டே பார்த்தீங்கன்னா பெயிண்டரு, டிங்கரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனு, மெக்கானிக்கு எல்லாமே நம்மகிட்டே இருக்காங்க. வண்டியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது எல்லா அப்டேட்டும் உடனுக்கு உடனே கிடைக்கும். வணக்கம்ண்ணா.